டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இன்றைய வானிலையை பார்ப்பதற்கு முன்னதாக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான மழை அளவுகளை பார்த்து விடுவோம். விருதுநகர் மாவட்டம் கோவிலான்குளம் நான்கு சென்டிமீட்டர், தென்காசி மாவட்டம் கருப்பாநதி, விருதுநகர் போன்ற பகுதிகளில் தலா மூன்று சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், திருச்செந்தூர், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தலா இரண்டு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம், சாத்தான்குளம், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, நாலுமுக்கு, மதுரை மாவட்டம் திருமங்கலம், தலாக்குளம், மதுரை போன்ற பகுதிகளில் தலா ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்தமட்டில் அதிகபட்சமாக ஈரோடு மற்றும் சேலம் பகுதிகளில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. கடலோர பகுதிகளில் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், உள் மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் வறண்ட வானிலை காணப்பட்டிருக்கு. சென்னை மீனம்பாக்கத்துல முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், சென்னை நுங்கம்பாக்கத்துல முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தென் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் உள் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை காணப்பட்டது. அதற்கு காரணமாக விளங்கிய குமரிக்கடல் காற்று சுழற்சி வலுவிழந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது மாலத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் காணப்பட்டு வருகிறது. இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்ததன் காரணமாகவும் வலுவிழந்திருப்பதன் காரணமாகவும் அந்த ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் தற்போது குறைந்திருக்கு. இதனால் வரக்கூடிய நாட்கள்ல கோடை மழை படிப்படியாக மீண்டும் குறைய தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்துல பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக மீண்டும் உயரத் தொடங்கும். தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்ல வெப்பநிலை முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அளவிலும், கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலை முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவிலும் காணப்படும். பகல் நேரத்துல ஒரு வறண்ட காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழை மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல லேசான மிதமான மழை பதிவாகக்கூடும். மீண்டும் வெப்பச்சலன மழை குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள்ல, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவிடுகிறேன். தற்போதைய சூழல்ல அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு தமிழகத்துல வறண்ட வானிலை நிலவும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல வறண்ட வானிலையுடன் வெப்பம் படிப்படியாக உயரத் தொடங்கும். வெப்பமான சூழல் நிலவும். நன்றி.